நான் இப்போ கூழ் செய்ய போகிறேன். Kelvaragu Koozh. கேழ்வரகு 1/2 கிலோ மாவு வாங்கி கரைச்சி வச்சுருக்கேன். 4 ஹவர் ஆகுது. இதே வந்து முன்ன நைட்டே பண்ணி கரைச்சி வச்சா நல்லா புளிப்பாக இதுவாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து நான் 4 ஹவருக்கு முன்ன தான் கரைச்சி வச்சுருக்கேன். 1/2 கிலோ பச்சரிசி நொய்யி அலம்பி வச்சுருக்கேன். அதற்கு தேவையான அளவு தண்ணீர், உப்பு, வெங்காயம். அதை கூழுக்கு அப்புறம் வெங்காயம் போடணும் அதில். இப்போது நான் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுறேன். இந்த பச்சரிசி நொய் அலம்பி வச்சுருக்கோம் பாருங்கள் கூழுக்கு. அதுக்கு நல்லா கொதிக்கிற அளவுக்கு தண்ணியே இருக்கணும். இப்போ இந்த தண்ணி கொதிச்ச அப்புறம் தாங்க நொய்யை போடணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ தண்ணி கொதிக்குதுங்க. இதில் நான் கழுவி வச்ச நொய், இந்த நொய் வந்து நல்லா கொல கொல கொலன்னு கையில் வச்சு அமுக்கி பார்த்தா நல்லா வேக்காடு நல்லா வெந்திருக்கணும். அப்புறம்தான் இந்த மாவு கூழ் மாவை அதில் கலக்கணும். இப்போ இது தேவையான அளவு உப்பு போட்டுடுறேன். அவ்வளோதாங்க, நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், நம்ம இந்த நொய்யை வேக வச்ச சாதம் எப்படி வெந்திருக்கு, நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த பாருங்க, கை வச்சா நல்லா அமுங்குதுங்க, வெந்துடுச்சு. இப்போ நம்ம இது கரைச்சி வச்சுருக்கிறத கேழ்வரகு மாவை நல்லா கரைச்சிக்கணும் தண்ணி விட்டு. இப்போது இந்த கேழ்வரகு மாவை இந்த வேகிற நொய்யை கஞ்சியில் ஊற்றி நம்ம கலக்கணும். நம்ம இதை நல்லா கலரி விட்டு கொஞ்சம் இது பண்ணாமல் கெட்டி கெட்டியாகிடும். கெட்டி கெட்டியாக ஆகாத அளவுக்கு நம்ம இதை கலந்து விட்டு கூழ் இது கையில் வச்சா ஒட்டாத அளவுக்கு வெந்துதான்னு பார்க்கணும். கொஞ்சம் நேரம் கழித்து தட்டை போட்டு மூடணும்.
இப்போ கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க. கையில் ஒட்டக்கூடாது, ஒட்டலை, நல்லா வெந்திருக்கு. இதை இப்போது ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறேன். Kelvaragu Koozh. இப்போ இந்த கூழில் அச்சன் தயிர் கலக்கிறேன். அது மேலே வெங்காயத்தை போட்டு Kelvaragu Koozh ரெடி ஆயிடுச்சுங்க. சத்தான உணவு. நான் எல்லாரும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.